உயர்வுக்கு அடித்தளம் இட்டது யார் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் மின்கட்டணத்தை உயர்த்திவிட்டதாக சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது அதிமுக. அப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு தார்மீக அருகதை இருக்கிறதா அதிமுகவுக்கு என வினவியுள்ளது. தற்போதைய மின்கட்டண உயர்வுக்கு முந்தைய அதிமுக அரசே முழு காரணம் என்று நிதி மற்றும் மின்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருப்பதுதான் முழு உண்மையாகும். ஒன்றிய அரசு திணித்த உதய்மின் திட்டத்தில் அன்றைய அதிமுக அரசு இணையாமல் இருந்திருந்தால் இது போன்ற கட்டுப்பாட்டுக்குள் நாம் சிக்கியிருக்க மாட்டோம் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்ட போது அந்த கட்சிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்ய வந்தார் அன்றைய ஒன்றிய எரிசக்தி துறை அமைச்சர் பியூஷ் கோயல். அப்போது கமலாலயத்தில் அவர் அளித்த பேட்டி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்றிய அரசின் உதய்மின் திட்டத்தை அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்தார். அந்த திட்டத்தில் தமிழ்நாட்டையும் சேர்ப்பதற்காக எரிசக்தித்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தார். ஆனால் ஜெயலலிதா அவரையோ மோடி அரசையோ கொஞ்சம் கூட சட்டை செய்யவில்லை. அந்த கோபத்தை பத்திரிகையாளர் சந்திப்பில் காட்டினார் பியூஷ் கோயல் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இந்திய மாநிலங்களிலேயே தனி மாநிலமாக தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே மத்திய அரசு அடைய முடியாத மாநிலம் என்றால் அது தமிழ்நாடுதான். தமிழ்நாட்டு முதலமைச்சரை சந்திக்க முடியவில்லை. அந்த கட்சியைச் சேர்ந்த தலைவர்களிடமும் பல முறை பேச முயன்றேன், எந்த பலனும் இல்லை. இந்தியாவின் இருபத்தி எட்டு மாநிலங்களில் என்னால் சகஜமாக பேச முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் மின்துறை அமைச்சர் எல்லா விஷயத்தையும் கேட்டுவிட்டு அம்மாவிடம் கேட்டுச் சொல்கிறேன் என்கிறார். அதிமுக கட்சி எம்பிக்கள் யாரும் நாடாளுமன்றத்தில் வாயை கூட திறக்க முடியாது. சென்னையில் எழுதி தரப்பட்ட உரையைத்தான் அவர்கள் அப்படியே படிப்பார்கள் என ஜெயலலிதாவையும் அதிமுகவையும் பியூஷ் கோயல் விளாசி தள்ளியதை சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி நாளேடு அவருடைய பேட்டியை தமிழில் டப் செய்து தமிழக பாஜக வெளியிட்டிருந்தது. அந்த வீடியோ இன்னும் சமூக வலைதளங்களில் உள்ளதாக தெரிவித்துள்ளது. உடனே கொதித்து போய் அன்றைய நிதியமைச்சர் பன்னீர்செல்வமும் மின்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனும் பியூஷ் கோயலுக்கு எதிராக கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். நீ அவளை கொண்டு வா, நான் உமியை கொண்டு வருகிறேன் என்பதை போலத்தான் உதய்மின் திட்டம். மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள உதய்மின் திட்டம் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் உண்மையிலேயே நன்மை பயக்கக்கூடிய திட்டம் இல்லை என நத்தம் விஸ்வநாதன் சீறினார். அன்றைய அமைச்சர் ஓ பன்னீர்செல்வமோ அரசியல் ஆதாயம் தேட பியூஷ் கோயல் விஷம பிரச்சாரம் செய்கிறார் என்றார். இப்படி ஜெயலலிதா இருந்தபோது உதய்மின் திட்டத்தை எதிர்த்தவர்கள்தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆதரித்தார்கள் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் பாஜகவின் பாதம் தாங்கிகளாக மாறி உதய்மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டார்கள். எந்த பியூஷ் கோயலுக்காக அன்று தலைவிக்காக வாள் சுழற்றினார்களோ அதே பியூஷ் கோயலிடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய கட்சிதான் அதிமுக. இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பரில் உதய்மின் திட்டம் செயல்பாட்டுக்கு வருகிறது.
ஆனால் தமிழ்நாடு மட்டும் திட்டத்தில் இணையவில்லை. சுமார் இருபத்தி இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு தமிழகத்திற்கு சேமிப்பு தரக்கூடும் என்று பாஜக அரசு தேன் தடவிய நாவில் பேசியது. ஆனால் அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதா ஏற்கவில்லை. உதய்மின் திட்டத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை திமுக எடுத்துரைத்தது. ஜெயலலிதா ஏற்க மறுத்த திட்டத்தை அன்றைய அதிமுக பொறுப்பு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொண்டார். ஜெயலலிதா அப்போலோவில் இருந்த நேரத்தில் அவர் மீண்டும் வரமாட்டார் என்ற எண்ணத்தில் இரண்டாயிரத்து பதினாறு அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று அன்றைய பொறுப்பு முதல்வர் பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்து பதினேழு ஜனவரி ஒன்பதாம் தேதி உதய் திட்டத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு இணைந்ததாக முரசொலி நாளேடு கூறியுள்ளது. எந்த பியூஷ் கோயலை எதிர்த்தார்களோ அந்த எரிசக்தி துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில் தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் புதுடெல்லியில் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்படியானால் இன்றைய மின்கட்டண மாற்றங்களுக்கு அதிமுக தானே காரணம்? ஆண்டுதோறும் மின்கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த வேண்டிய உத்தரவாதத்தை அளித்தது பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசுதான். அப்படியானால் இன்றைய மின்கட்டண மாற்றங்களுக்கு அதிமுக தானே காரணம்? இதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள் என்ற வகையில்தான் திசை திருப்பல் போராட்டங்களை நடத்துகிறது அதிமுக என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.